என்ன மாதிரி நீங்களும் ஒரு ஊறுகாய் லவ்வரா இந்த சிம்பிளான ஊறுகாய் ரெசிபியை செஞ்சு வருஷ கணக்காக வச்சு ரசித்து சாப்பிட்லாம். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம நார்த்தங்காய் ஊறுகாய் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் இன்றைக்கி 7 நார்த்தங்காய் எடுத்திருக்கேன். நீங்கள் மாதிரி இட்லி பாத்திரத்துலேயும் வேக வைக்கலாம், இல்லைன்னா குக்கரில் 2 விசில் விடுங்க. நார்த்தங்காய் கலர் வந்து ஃபுல்லாக சேஞ்ச் ஆகிடணும். ப்ரெஸ் பண்ணி நல்லா வெந்திருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான சைஸுக்கு அதை வந்து கட் பண்ணிக்கோங்க. உள்ளே இருக்கிற விதையை எல்லாத்தையுமே வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தாராளமாகவே நல்லெண்ணெய் எடுத்து ஊற்றிக்கோங்க. அப்போ தான் கெடாமல் இருக்கும். அப்புறம் கொஞ்சம் கடுகு, ஒரு கப்பு பூண்டு, லைட்டாக பூண்டோட கலர் மாறினதுக்கப்புறம் 1/2 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற நார்த்தங்காயை போட்டுக்கலாம். கூடவே கொஞ்சம் உப்பு, அப்புறம் 5 டேபிள் ஸ்பூன் வரமிளகாத்தூள் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் கூடவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். இதே ரெசிபியை நீங்கள் எலுமிச்சை பழம் ஊறுகாய்க்கு ஃபாலோ பண்ணலாம். வெந்தயத்தை வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம இதில் 1 டீஸ்பூன் வெந்தய பொடி ஆட் பண்ண போகிறோம். அப்புறம் 2 டீஸ்பூன் சர்க்கரை, 2 டேபிள் ஸ்பூன் Vinegar போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. நார்த்தங்காய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணிவிட்டு Fudchannel க்கு லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.